இருக்க கூட்டத்துல உங்கள எத்தனை பேருக்கு மயோனைஸ் தெரியும்? எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேருக்கு எள்ளு துவையல் அரைக்கிறதுக்கு தெரியும்? கொஞ்சம் கம்மி தான். அன்றைக்கு நான் இதையாவது பரவாயில்ல, நீலகிரி மாவட்டத்துல ஒரு இடத்துல பேசுறதுக்கு போறேன், எல்லாரும் குழந்தைகள், கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும். எத்தனை பேருக்கு மயோனைஸ் தெரியும்னா ரெண்டு பேர் ரெண்டு கையெல்லாம் தூக்குறான். இதே கேள்வி எள்ளு துவையல்னா ஒரு நாலே நாலு பேர் பாதி கையை அப்படி தூக்கிட்டு இருக்கிறான். தெரியாது. மயோனைஸ் தெரியும்னு எத்தனை பேர் கை தூக்குறீங்க? அதை எப்படி செய்வார்கள் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? மயோனைஸ் தெரியுங்கிறது ஒரு நாலு பேருக்கு. எப்படி செய்வார்கள் என்றால், மயோனைஸ்க்கு வந்து நல்ல தண்ணியில கொஞ்சம் முட்டையை உடைச்சு போட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி கடைஞ்சா அதுதான் எளிய மயோனைஸ். முட்டை, தண்ணீர், எண்ணெய், இந்த மூணையும் உங்க வீட்டுல இன்னைக்கு வீட்டுல போயிட்டு நல்லா தண்ணியை ஊத்தி ஒரே ஒரு முட்டையை போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய், அவன் ஆலிவ் ஆயில் ஊத்துறான், நீங்க நல்லெண்ணெயை ஊத்திக்கோங்க. ஊத்தி ஒரு தயிர் மத்தை வச்சு கடைஞ்சு வச்சீங்கன்னா அதை எத்தனை நாளைக்கு வச்சிருக்க முடியும்? இன்னைக்கு ராத்திரி செஞ்சீங்கன்னா அதிகபட்சம் நாளை காலையில வரைக்கும் நாராம இருக்கும். ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா அது மேல பூஞ்சப்படியும், ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா அந்த வீட்டு பக்கமே போக முடியாது. ஒரு வருடமாக இந்த மயோனைஸை தயார் செய்து அதனுடைய பாட்டில்ல ஒன் இயர்க்கு வைத்திருக்கிறார்கள் அத்தனை ரொட்டி கடைகள்லையும். நீங்க எங்க போய் பர்கர் வாங்கினாலும் பீஸா வாங்கினாலும் அவன் தடவி கொடுக்கிற மயோனைஸ் அங்க வச்சு கடையிறது கிடையாது, அவனுக்கு பாட்டில்ல வருது. அந்த பாட்டில் இருக்கிறதை எடுத்து தான் தடவி தடவி கொடுக்குறான். அப்போ ஒரே நாளில் கெட்டு போகக்கூடிய உணவை ஒரு வருஷம் கெட்டு போகாமல் வைத்திருக்க வேண்டும் என்றால் எவ்வளவு பிரிசர்வேட்டிவ் அதுல இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எவ்வளவு பிரிசர்வேட்டிவும் எவ்வளவு கெமிக்கலும் போட்டு அதுல வச்சுறான். அதை போய் அங்கிள் எனக்கு இன்னொரு பிளேயர் தடவி கொடுங்க, இன்னும் கொஞ்சம் தடவி கொடுங்கன்னு பெரிய கூட்டமே நின்று கொண்டிருக்கிறது. யோசித்து யோசித்து சாப்பிட வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கிறோம் நண்பர்களே. நம்முடைய ஒவ்வொரு வேளை உணவும், நமக்கு முன்னால் பரிமாறப்படக்கூடிய ஒரு ஒரு வேளை உணவும், நமக்கு முன்னால் ஊடகங்களில் பெரிய பெரிய ஊடக பிரபலங்கள் சொல்லக்கூடிய இந்த உணவு நல்லது அந்த உணவு நல்லது என்று சொன்னால் அதையும் யோசித்து யோசித்து பார்த்து, இது எனக்கான உணவா, எனக்கு நன்மை இன்றைக்கு பயக்குமா, எனக்கு இந்த உணவு என்றைக்குமே நலம் பயக்குமா, அதை தாண்டி எனக்காக தயாரிக்கப்பட்ட இந்த உணவினால் இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழுவுக்கு அது கெடுதல் கொடுக்குமா, வெளியில இருக்கக்கூடிய பல்வேறு பறவைகளோ பூச்சிகளோ அதற்கு இது கெடுதல் கொடுக்குமா என்று யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படி சாப்பிட்டால் மட்டும்தான் இனிமேல் அது நமக்கும் நலமாக இருக்கும், இந்த பிரபஞ்சத்துக்கும் நலமாக இருக்கும். அப்படி எப்படி சாப்பிடுவது? என்ன சாப்பிடலாம்? தேநீர்ல இருந்து ஆரம்பிப்போம். காலையில் நம்ம வந்து ஒரு பானம் குடிக்கணும். காலையில சாப்பிடக்கூடிய பானம்ங்கிறது பல ஒரு இருநூறு வருஷமா தேநீர் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி தேநீர் சாப்பிடல. ஆனா அந்த தேநீர் ஒரு மருத்துவ குணமுடைய ஒரு பானம் தான்.
உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து அந்த தேநீர் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. அது எப்படி ஆரம்பிச்சது? இதே ஆங்கிலேயர்கள் சீனாவுக்கு போனாங்க. அயற்சியோட உடல் அயற்சியில இருக்கும்போது அங்க சீனர்கள் அவர்களுக்கு பரிமாறிய விருந்து தான் தேநீர். அதை குடிச்சு பார்த்தவனுக்கு இது ஒரு காய்ச்சல் மருந்து மாதிரி இல்லையே, தினம் குடிக்கலாமான்னு கேட்டப்ப அந்த சீனர்கள் இல்ல இல்ல இது எங்க பழக்கம், நாங்கள் தினமும் அருந்தக்கூடியதுதான் சொன்னாங்க. விளைவு என்னாச்சு? எங்கெல்லாம் இங்கிலீஷ்காரன் இருந்தானோ அங்க இருக்கக்கூடிய சோழ மண்டல காடுகளை எல்லாம் அறுத்து முழுக்க தேயிலை காடுகளாக உருவாக்கினான். அது நம்மளுடைய பசுமையை கொன்றளித்த ஒரு சம்பவம். அதை பத்தி பிறகு பேசுவோம். ஆனா அதை தாண்டி இந்த தேயிலைன்னு தனியா எடுத்தோம்னா அவை நிச்சயமாக உடல் நலத்துக்கு நன்மை பயக்கக்கூடியதுதான். ஆனா அந்த தேயிலையிலிருந்து தேநீர் தயாரிப்பது நம்ம அத்தனை பேருக்கும் தெரியணும் எப்படி தயாரிக்கணும். பல பேர் என்ன சார் டீ போட தெரியாதா எங்களுக்கு, நாங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கோம், என்ன புது கதை பேசிட்டு இருக்கீங்கன்னா, நிச்சயமா என்னால் உறுதியா சொல்ல முடியும், இங்க இருக்கிற கூட்டத்துல ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு சரியா டீ போட தெரியாது. சரியான உடல் நலத்துக்கு நன்மை பயக்கிற அளவுக்கு தேநீர் எடுக்கணும் அப்படின்னா நல்லா தர தர தரன்னு கொதிக்கிற வெந்நீரை இறக்கி வச்சு, நல்லா முட்டை விடுற அளவுக்கு தர தரன்னு கொதிக்கிற வெந்நீரை இறக்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு தெக்கு ரெண்டு தேயிலையை போட்டு ஒரு மூணு நிமிடம் மூடி வைக்கணும். மூடி வச்சதுக்கு அப்புறம் மூடியை எடுத்துட்டு வடிகட்டி எடுத்தா அதுதான் தேநீர். அப்படி எத்தனை பேர் வீட்டுல தேயிலை போட்டு குடிக்கிறீங்க? பல பேர் பாயாசம் காய்ச்சுற மாதிரி தேயிலை காய்ச்சறான், குலோப் ஜாமுனுக்கு ஜீரா காய்ச்சுற மாதிரி அப்படியே சர்க்கரையை போட்டு பாகு போட்டு. உண்மையிலேயே ஒரு காலத்துல தேநீர் நமக்கு தெரியாது. அந்த பழைய காலத்து இந்த மாதிரி புத்தக கண்காட்சி நடக்குன்னா நீங்க ஊர் பூரா போஸ்டர் ஒட்டிருக்கீங்க இல்லையா, அது மாதிரி அந்த காலத்து போஸ்டர் ஒட்டி இருக்கும் போதெல்லாம் நான் அந்த போஸ்டர்களை பார்த்திருக்கிறேன். அந்த காலத்தில் காப்பி இல்லை அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. ஏ ஆர் வெங்கடாச்சலபதி எழுதின புத்தகம் இங்க கிடைக்கும் கண்டிப்பா. இது காலச்சுவடு பதிப்பகம் நினைக்கிறேன். அதுல ஒரு ஒரு கட்டுரை, முதல் கட்டுரை, இந்த மாதிரி பெரிய கூட்டங்கள் நடக்கிற இடத்துல கீழே எழுதுவாங்களாம், கண்டிப்பாக லாகிரி வஸ்துக்களான காபி தேநீர் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு ஒரு குரூப். இன்னொரு குரூப் கண்டிப்பாக காபி தேநீர் வழங்கப்படும் அப்படின்னு போஸ்டர்ல ஒட்டி அதை பிரபலப்படுத்தியிருக்காங்க.